மறைந்த மாண்புமிகு அம்மா ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வழிகாட்டுதலின்படி செயல்பட்டு வரும் தமிழக அரசு தொடர்ந்து நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாநிலம் முழுவதும் பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. வளர்ச்சி பணிகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் ஒன்றியத்தில் 198 மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு VT Kalaiselvan வழங்கினார். மிதிவண்டிகளை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சின்னமனூர் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதிய மேஜைகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு STK Jakkaiyan வழங்கினார். கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 90 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு கு கோவிந்தராஜ் வழங்கினார். கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கட்டளை கிராமம் காவேரி ஆற்றில் கிணறு அமைக்க 30 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி எம் கீதா கலந்து கொண்டார். நாகை மாவட்டம் பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்ட சங்கரன் பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 272 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் பவுன்ராஜ் வழங்கினார். அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறு முடிந்து தாய் மற்றும் சேய் ஆகிய இருவரும் பாதுகாப்பாக வீட்டிற்கு செல்ல வசதியாக தாய் சேய் ஊர்தி சேவையை கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் திரு சஜன் சிங் சவான் தொடங்கி வைத்தார். இந்த இலவச சேவைக்கு பெண்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.